இந்தியாவிற்கே வழிகாட்டியாக திகழ்ந்த பெருமகனார் காளிங்கராயனுடைய எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது இந்த காளிங்கராயன் வாய்க்கால் அவர் மூலமாக முதல் முதலே துவங்கிய இந்த நன்னாளில் அவர் புகழ் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். இந்த பூமி உள்ளவரை இந்த மண் அவருடைய புகழும் என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு தலைவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதற்கு இவர் மனிதநேயத்தோடு தன்னலம் கருதாது இந்தியாவிற்கே உலகத்திற்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கிறார். ஒரு தனி மனிதனால் காளிங்கராயன் வாய்க்கால் வெட்டுவது என்பது ஒரு வரலாற்றில் இல்லாத ஒன்று. முதன் முதலே அதை துவக்கியவர் மட்டுமல்ல, அல்லது தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாருமே இதை பயன்படுத்தக்கூடாது என்ற முறையில் அந்த பகுதியிலிருந்து அவர் வெளியேறி கோவை மாவட்டத்தில் இருக்கிற அந்த பகுதிக்கு சென்று தன் வாரிசு அத்தனை பேரும் வாழ வேண்டும் என்ற நிலையை உருவாக்கிய ஒரு வரலாறும் இன்றைக்கு இருக்கிறது. புகழ் என்றைக்கும் மங்காமல் மறையாமல் இருப்பதற்கு காரணம் அவருடைய ஆற்றலும் சிந்தனையும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்னால் இது போன்ற கால்வாய்களை வெட்டி விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணிகளை ஆற்றியிருக்கிற அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். நிலைத்து நிற்பது மட்டுமல்ல, அவருடைய புகழ் என்றைக்கும் நிலைத்து நிற்பதற்கு ஆன்றோர்களாக இருக்கின்ற அத்தனை பேருடைய இதய சுத்தியோடு எங்கள் வாழ்த்துக்களை முதலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த காளிங்கராயனுடைய மணிமண்டபத்திற்கு சுற்றுப்புறங்களில் இருக்கிற சுவற்றை கூட வெள்ளையடிக்காமல் இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிற அவலனை நாம் இன்றைக்கு காணுகிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பேற்ற காலத்தில் இந்த காளிங்கராயனுடைய நினைவூட்டுகின்ற வகையில், அவருடைய மனிதநேயத்தை போற்றுகின்ற வகையில் இதுவரையிலும் உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு சாதனை படைத்த அந்த பெருமகனாருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டதோடு மட்டுமல்ல, ஆண்டுதோறும் அவருடைய விழாக்களை எடுக்க வேண்டும் என்று அரசின் சார்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் குறிப்பிட்டு இந்த மணிமண்டபத்தை கட்டி முடித்தார்கள். அதற்கு பிறகு மாண்பு edapadiyar அவர்களும் அது தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டார்கள். இன்று திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் இதற்கு முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள், இதிலே குழுவிலே இருக்கின்றவர்கள், அவருடைய வாரிசாருக்கு கூட இன்றைக்கு வரையிலும் அழைப்புகள் விடப்படவில்லை. அது பெரும் வேதனையை தரக்கூடிய ஒன்று. நாம் சுற்றுப்புறங்களே இருக்கிற சுவர்களை பார்க்கின்ற போது அந்த சுவருக்கு வெள்ளையடிக்க கூட இல்லை என்பது வேதனைக்குரிய ஒன்று. இதை பராமரிக்கவில்லை என்ற வேதனை மட்டுமல்ல, ஒரு மனிதநேயமிக்க தலைவர் ஒரு பெருமகனாருடைய இந்த மணிமண்டபத்தை பராமரிக்கவில்லை என்று சொன்னால் இதைவிட வேக வேதனை ஒன்றும் எங்களால் எடுத்துச் சொல்ல இயலாது. அதே நேரத்தில் மேட்டு நாக்கியன் பாளையம் என்ற நாவிதன் பாளையம் என்ற இந்த கிராமத்தை மாநகராட்சியோடு இணைப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதல் முதலே அவர் காளிங்கராயன் அவர்கள், அந்த பெருமகனார் அவர்கள் அன்றைக்கு இந்த வாய்க்காலை வெட்டுகிற போது இந்த ஊருக்கு பெயர் சூட்டியவர் அவர். அப்படி இருக்கின்ற போது இது காளிங்கநாயர் அவருடைய பெயரால் கூட ஊராட்சி மன்றமாக மாற்றலாம். ஆனால் அங்கே இருக்கிற மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று பொதுமக்கள் அத்தனை பேரும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே நாங்கள் கேட்கின்ற போது எந்தெந்த பகுதியிலே மக்கள் கோரிக்கை வைக்கிறார்களோ அந்த பகுதியை நாங்கள் ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு பரி பரிந்துரை ஏற்று அதை அந்த ஊராட்சிகளை நாங்கள் இணைக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த ஊராட்சியும் அதுபோன்று இணைக்கக்கூடாது என்பதுதான் இந்த நன்னாளில் இந்த அரசிற்கு வேண்டுகோளாக நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மக்கள் உணர்வை பிரதிபலிக்கின்ற வகையில் அரசு அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளும் என்ற நிலையை நீங்கள் அனைவர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.